வணக்கம். சற்று முன் அரசு ஊழியர்களுடைய அகவிலைப்படி நிலுவைத் தொகை DA சம்பளம் உயர்வு சார்ந்து 2 புதிய நியூஸ் வெளிவந்துள்ளது. இது குறித்து விவரத்தை பார்ப்போம். இந்தியாவில் 1 கோடிக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் 8வது சம்பள கமிஷன் சார்ந்து அறிவிப்பிற்காக காத்திருக்கிறார்கள். தற்போது 7வது சம்பள கமிஷன் பரிந்துரையின்படி மத்திய அரசு ஊழியர்கள் சம்பளமும் ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதியமும் வழங்கப்பட்டு வருகிறது. 7வது சம்பள கமிஷன் பரிந்துரை 2025 டிசம்பர் 31 முடிவடைய உள்ள நிலையில் 2026 ஜனவரி 1 முதல் மத்திய அரசு ஊழியர்களுக்கு 8வது சம்பள கமிஷன் அடிப்படையில் சம்பளம் வழங்கப்பட வேண்டும். மத்திய அரசை பொறுத்தவரையில் 8வது சம்பள கமிஷனுக்கான அறிவிப்பை மட்டும் வெளியிட்டுள்ளது. இது தவிர அதற்கான உறுப்பினர்களை நியமனம் செய்வது, குறிப்புரை வரையறுப்பது என்பது உட்பட எந்த பணியும் இதுவரை மேற்கொள்ளவில்லை. மத்திய அரசு 8வது சம்பள கமிஷன் நடைமுறைப்படுத்த தாமதப்படுத்தக்கூடாது, அதனை விரைவுபடுத்த வேண்டும் என்று அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் கூட்டமைப்பும் தொடர்ச்சியாக அரசுக்கு வலியுறுத்தி வருகிறது. இந்த சூழலில் 8வது சம்பள கமிஷன் சார்ந்து முக்கிய தகவல் வெளிவந்துள்ளது. மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்துள்ள மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி, மத்திய அரசு 8வது சம்பள கமிஷன் சார்ந்து பல்வேறு துறை மற்றும் அமைச்சர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக உள்துறை அமைச்சகம், பாதுகாப்புத்துறை அமைச்சகம் மற்றும் பல்வேறு மாநில அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும், 8வது சம்பள கமிஷனுக்கான டேர்ம்ஸ் ஆஃப் ரெஸ்பான்ஸ் எனப்படும் குறிப்புரைகள் இறுதி செய்வது சார்ந்து இந்த ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் இறுதி செய்யப்பட்ட பின்பு மத்திய அரசு 8வது சம்பள கமிஷன் தொடர்பான அதிகாரபூர்வ அரசாணை வெளியிடும் என்றும், இதனையடுத்து சம்பள கமிஷனுக்கான தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். அடுத்தடுத்த பணிகள் விரைவாக நடைபெறும் என்றும் உறுதியளித்திருக்கக்கூடிய அமைச்சர், குறிப்பிட்ட காலத்திற்குள் சம்பள கமிஷன் தன்னுடைய ஆய்வுப் பணியை முடித்து சம்பள உயர்வு சார்ந்த பரிந்துரை வழங்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். பொதுவாக சம்பள கமிஷன் அமைக்கப்பட்டால் அவர்கள் ஆய்வு நடத்தி அனைவரின் கருத்தையும் கேட்டு விலைவாசி உட்பட வற்றை ஆய்வு செய்து சம்பள உயர்வு பரிந்துரை வழங்குவதற்கு குறைந்தது 1 முதல் 2 ஆண்டுகள் வரை தேவைப்படும். இந்த சூழலில் 8வது சம்பள கமிஷன் அமைத்து அவர்கள் சம்பள பரிந்துரை செய்து அது நடைமுறைக்கு வருவது தாமதமாகும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி தாமதமானாலும் ஊழியர்களுக்கான சம்பளம் என்பது 2026 ஜனவரி 1 முதல் கணக்கிட்டு வழங்கப்பட்டுவிடும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கிறது. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.